ஆலங்குளத்தில் காங்கிரஸ் சார்பில் முப்பெரும் விழா கோலாகலமாக நடைபெற்றது. Robert Bruce MP, Palani Nadar MLA பங்கேற்பு. தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் நகர காங்கிரஸ் சார்பில் நடைபெற்ற முப்பெரும் விழாவில் நெல்லை பாராளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் புரூஸ், தென்காசி MLA Palani Nadar ஆகியோர் பங்கேற்றனர். ஆலங்குளத்தில் நகர காங்கிரஸ் சார்பில் பெருந்தலைவர் காமராஜரின் 122வது பிறந்தநாள் விழா, 78வது சுதந்திர தின விழா, நகர காங்கிரஸ் கமிட்டி புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா ஆகிய முப்பெரும் விழா கோலாகலமாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு தென்காசி சட்டமன்ற உறுப்பினரும் தென்காசி மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவருமான பழனி நாடார் தலைமை தாங்கினார். நெல்லை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராமசுப்பு, மாவட்ட பொருளாளர் முரளிராஜா, இலக்கிய அணி மாநில துணைத் தலைவர் ஆலடி சங்கரையா, மாநில பொதுச் செயலாளர் MS Kamaraj, வட்டார காங்கிரஸ் தலைவர் ரூபன் தேவதாஸ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆலங்குளம் நகர காங்கிரஸ் தலைவர் William Thomas, Alangulam J7 technology நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி பெர்கின் ஆல்பர்ட் அந்தோணி, ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியை ஜோதி வில்லியம் தாமஸ் ஆகியோர் வரவேற்றனர். நெல்லை பாராளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் புரூஸ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ஆலங்குளம் நகரத்தில் புதியதாக பொறுப்பேற்றுள்ள நிர்வாகிகளுக்கு சீல்டுகளை வழங்கி அவர்கள் பணி சிறக்க பாராட்டுகளை தெரிவித்து சிறப்புரையாற்றினார். அப்போது அவர் கூறுகையில், நெல்லை தென்காசி மாவட்டத்தில் பெண்களுக்கு பீடி சுற்றுதல் முக்கிய தொழிலாக உள்ளது. பெண்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தும் வகையில் பீடி சுற்றும் பெண்களுக்கு மாதந்தோறும் வழங்கப்படும் பென்ஷன் தொகையை ரூபாய் 6000ஆக உயர்த்த மத்திய தொழிலாளர் நலத்துறை அமைச்சரிடம் கோரிக்கை வைத்துள்ளதாக அவர் தெரிவித்தார். ஆலங்குளம் அரசு மருத்துவமனையில் கூடுதல் டாக்டர்கள் நியமிப்பது, ஆலங்குளம் தொட்டியான்குளம் சீரமைப்பது, திருநெல்வேலி தென்காசி 4 வழி சாலை சீரமைப்பு பணிகள் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தனர். முன்னதாக மறைந்த மூத்த காங்கிரஸ் நிர்வாகி குணசேகரன் மறைவுக்கு ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. தமிழ்நாடு அரசின் 2023ஆம் ஆண்டு கனவு ஆசிரியர் விருது பெற்ற அற்புத அமுதாவை பாராட்டி கேடயமும், மறைந்த காங்கிரஸ் நிர்வாகி குணசேகரன் நினைவாக அவரது மகள் திலகவதிக்கு கேடயமும் ஆலங்குளம் நகர காங்கிரஸ் நிர்வாகிகள் நகர தலைவர் வில்லியம் தாமஸ், நகர துணைத் தலைவர்கள் லெனின், லிவிங்ஸ்டன் விமல், நகர பொருளாளர் ஐசக் இமானுவேல், நகர பொதுச் செயலாளர் இயேசுராஜா, நகர சிறுபான்மையினர் அணி தலைவர் BSNL Rajendran, நகர செயலாளர் வேலாயுதம் வேல்குமார் ராமசாமி, நகர துணை பொதுச் செயலாளர் பிரதாப், ஊடகப் பிரிவு நகர தலைவர் தமிழ்மணி, வர்த்தக பிரிவு நகர தலைவர் ஜான் செல்வராஜ் ஆகியோருக்கு ராபர்ட் புரூஸ் MP கேடயம் வழங்கி பாராட்டினார். இதைத் தொடர்ந்து புதிய நிர்வாகிகள் உறுதிமொழி ஏற்றனர். இந்த முப்பெரும் விழாவில் பாப்பாக்குடி வட்டார காங்கிரஸ் தலைவர் தினகரன், நெல்லை டியூக் துரைராஜ், தென்காசி மாவட்ட தலைவர் சுப்பிரமணியன், முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் வைகுண்டராஜா, மாவட்ட செயலாளர் அலெக்சாண்டர், வழக்கறிஞர்கள் பால்ராஜ், கருப்பசித்தன், கீழப்பாவூர் பேரூராட்சி துணைத் தலைவர் ராஜசேகர், பேரூர் காங்கிரஸ் தலைவர் சிங்கக்குட்டி, அமைப்பு சாரா தொழிலாளர் காங்கிரஸ் மல்லீஸ்வரன் மற்றும் ஆலங்குளம் நகர காங்கிரஸ் உறுப்பினர்கள் செல்லமணி, பொன்னுச்சாமி, யோபு, பொன்னுத்துரை, துரைப்பாண்டி உட்பட காங்கிரஸ் கட்சி முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆலங்குளம் நகர காங்கிரஸ் தலைவர் வில்லியம் தாமஸ் செய்திருந்தார்.